வணக்கம் மக்களே. தளபதி விஜய் அவர்கள் வந்து பரந்தூர் மக்களை சந்திச்சார். அது வந்து ஒரு கிரேட் இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணுச்சு. ஸோ அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாகவும் மாறுச்சு. ஸோ அதனால் இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தமிழக அரசும் வந்து அதுக்கு வந்து செவிசாச்சிருக்காங்க. ஸோ அதனால் அவங்க இப்போ என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா, பரந்தூர் மக்களை வந்து பாதிக்காமல் ஏர்போர்ட் வர்றதுக்காக நாங்கள் பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எந்தவித பாதிப்பும் இல்லாமல் புதிய விமான நிலையம் அமைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து மக்களின் வாழ்வாதாரத்தையும் அவங்களோட நலன்களையும் எந்த விதையிலையும் வந்து பாதிக்காமல் இந்த ஏர்போர்ட்டை வந்து எப்படி கொண்டு வரலாங்கிறத நாங்கள் சிந்திச்சு செயல்படுத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னது வந்து ஒரு நல்ல முடிவாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா வந்து கண்டிப்பாக வந்து வளர்ச்சி திட்டங்கள் தேவை தான். ஒரு புதிய விமானம் வருது அப்படிங்கன்னா அந்த வளர்ச்சி வந்து அந்த ஸ்டேட்டுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி தான். ஸோ அந்த மாநிலத்துக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும்போது அதை வந்து வரவேற்க தான் செய்யணும். பட் ஆனால் அங்கே இருக்க மக்களோட வாழ்வாதாரத்தை முக்கியமாக பார்க்கணும். ஸோ அவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும், அவங்களுக்கு என்ன ஒரு ரெமடிஸ் வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்து அவங்களுக்கு வந்து அவங்க ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு இழப்பீடு தொகையை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து அதை வந்து கன்வின்ஸ் ஆவாங்க. ஸோ நான் எந்த உள்ள ஊர் மக்கள் எல்லாருமே சொல்கிறது என்ன அப்படின்னா, அரசாங்கம் கொடுக்குற எங்களோட அவங்க கொடுக்குற காசு வந்து எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பத்தவே பத்தாது. ஸோ அது வந்து எப்படினாலுமே ஒரு சின்ன இடமும் நிலமும் வாங்கி போட்டாலுமே நாங்கள் திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு சொந்த வீடோ எதுவுமே வந்து கட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் கவலைப்பட்டிருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல தான் ஏர்போர்ட் வரணும் நீங்கள் உறுதியாக இருக்கீங்க அப்படின்னா மக்களை வந்து அங்கே கன்வின்ஸ் பண்ணி தான் ஆகணும். அவங்களுக்கு வந்து சிறந்த வேலை வாய்ப்பை கொடுத்தாகணும். ஸோ அந்த இடத்துல வந்து வருது, அவங்கள பாதிக்காத வண்ணம் ஒரு ஏர்போர்ட் நீங்கள் ரெடி பண்ணுறீங்கன்னா அங்கே உள்ள சுற்றி வட்டாரத்தில் உள்ள மக்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பை க்ரியேட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து அதை வந்து அவங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். இல்லை அப்படின்னா அந்த இடம் தான் கண்டிப்பாக அந்த இடத்துல தான் வரப்போகுது, ஃபுல் இடமும் எடுக்க போகிறோம் அப்படின்னா அவங்களுக்கு உரிய தொகையை வந்து கொடுக்கணும், ஏற்ற மாதிரியான உரிய தொகையை கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ தளபதி இப்போ பரந்தூர் போகிறது தக்கன ஒரு நல்ல ஒரு முடிவை வந்து தமிழக அரசு வந்து கொடுத்துருக்கு. ஸோ அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து வரவேற்கத்தக்கன ஒரு முடிவாக தான் பார்க்கப்படுது. ஸோ தளபதி வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிற ஏரியாவை பார்த்து அவங்களோட மக்களை போய் சந்திச்சார் அப்படின்னாலே ஒரு முடிவு அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல தான் கல அரசியலை தொடங்கியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்படியே தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.